கமல் நடித்த பாபநாசம் படபாணியில் மகாராஷ்டிராவில் நடந்த கொலை ஒன்றுதான் தற்போது பலரையும் அதிர செய்துள்ளது. மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் விஜய் சாவான். முப்பத்தி ஐந்து வயதாகும் இவர் கடந்த பதினைந்து நாட்களாக காணாமல் போயுள்ளார். இவர் தனது மனைவி கோமல் சாவான் உடன் மும்பையில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு பகுதியில் வசித்து வந்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை விஜயின் சகோதரர் பல நாட்களாக அவர் தொடர்பு கொள்ளாததால் அவரை தேடி வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது விஜய் வீட்டின் tiles சிலவேறு டிசைனில் புதிதாக பூசப்பட்டது போல இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த அவர் புதிய tiles ஐ மட்டும் பெயர்த்து எடுத்து பார்த்துள்ளார். அப்போது துர்நாற்றம் வீசியுள்ளது. உடனே அவர் அருகில் இருந்த காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். போலீசார் வீட்டை தோண்டி பார்த்தபோது அங்கு விஜயின் உடல் இருந்துள்ளது. இந்த சம்பவம் நடக்கும் அதே நேரம் விஜயின் மனைவி கோமலும் அவரது பக்கத்து வீட்டுக்காரருமான மோனு என்பவரும் தலைமறைவாகியுள்ளனர். அதனால் அவர்கள் மீது போலீசுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. ஒருவேளை அவர்கள் கொலை செய்திருக்கலாம் என்ற கண்ணோட்டத்தில் விசாரணையை தொடங்கினர். அப்போதுதான் கோமல் மோனுவுடன் தகாத உறவில் இருந்தது தெரிய வந்துள்ளது. பத்து நாட்களுக்கு முன்பு கொல்லப்பட்ட விஜயின் கணக்கில் இருந்து பணத்தை அவர் எடுத்துள்ளார். கமல் நடித்த பாபநாசம் படம் போல இந்த சம்பவம் நடந்துள்ளது. கோமலும் மோனுவும் வீட்டின் அருகே நெருக்கமாக பேசிக் கொண்டிருந்த போது அதனை விஜய் பார்த்து கண்டித்ததாகவும் அதன் தொடர்ச்சியாகவே இந்த கொலை நடந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மோனு கல்லூரி படிக்கும் நிலையில் அவரும் கோமலும் கொலை செய்திருக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தலைமறைவாக உள்ள இருவரும் சிக்கினால்தான் உண்மை தெரியவரும்.